Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா டெல்லியில் இருக்க Lakshmi Narayan temple. இது வந்து நியூ டெல்லிக்கு பக்கமாக தான் இருக்குது இந்த கோயில். நானே அஞ்சு வருஷமாக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இது வந்து பேக் சைடு தான். பேக் சைடில் தான் நம்ம காரெல்லாம் நிப்பாட்டணும். அங்கே நிப்பாட்டிட்டு இப்போ சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இது வந்து முன்னாடி பக்கம் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நடந்து போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. நான் அஞ்சு வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்குது. முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். கோயில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸுக்குள்ளேருந்து தான் நம்ம உள்ளே போகணும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து மொபைலு, கேமரா எதுவுமே அலௌடு கிடையாது. எல்லாத்தையுமே வெளியில் லாக்கரில் வச்சு நம்மக்கிட்டேயே சாவி கொடுத்துட்றாங்க. நம்ம போய் அங்கே போய் கொடுத்துட்டு திருப்பி சாவியை நம்மளே கொடுத்து ஓப்பன் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கிறலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு உள்ளே எதுவுமே அலௌடு இல்லை. ஆனால் சூரிய பகவானுக்கு தனியாக ஒரு சிலை மாதிரி நான் பார்த்தது இந்த கோயிலில் மட்டும்தான். உள்ள கோயில் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சிலைகளும் அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நாங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அந்த சைடு வந்தோம். இன்னொரு சைடும் இதே பேக் சைடு இருக்குது. அந்த பேக் சைடுலேயே இந்த போயிட்டோம். இதுதான் இந்த கோயிலோட முழுசாக இருக்கிறது. மறக்காமல் டெல்லி வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வராமல் போகவே போகாதீங்க. ஏன்னா இந்த கோயில் அவ்வளோ உள்ள அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மளால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியாததுனால தான் எடுக்க முடியலை. மொபைலு எல்லாத்தையும் பேக் எல்லாத்தையும் லாக்கர்லேருந்து வாங்கிட்டு அப்படியே பேக் சைடாக வந்தாச்சு. இது என்னவோ ஒன் வீக்கில் வந்து ஏதோ ப்ரோக்ராமாக, அதனால அதுக்கு ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் பார்த்துட்டு அப்படியே கேட்டுட்டு கிளம்பிட்டோம் சரின்னு
சித்தி மங்கி.
எங்க நீதான் இருக்கல, அப்புறம் கதை அங்கே இருக்கு.
சொல்லிட்டு.
சித்தி நீங்க தான் இருக்கீங்க.
வா
உங்களை தான் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
மங்கி, நீ தானே?
நீங்க தான், நீங்க தான் மங்கி, நீங்க தான்.
நீதான் மங்கி, நீ தானே? ஒரு மங்கியை பார்த்தாச்சு, இன்னொரு மங்கி எங்கே இருக்கு? வா பார்க்கலாம்.
ஒரு மங்கினா ரெண்டாவது மங்கி நீங்க.
நீ தான் மங்கீஸ் குங்கீஸ்.
நான் மங்கினா நீங்க கொரில்லாவா?
ஆமாம்,
ஆ ஓகே. கொரில்லா மங்கியை பெட்டரா இருக்கு கொரில்லாவோட.
பார்த்து வருமா?
போலாமா?
இவர் தான் கட்டின வராடி. அவர் எவரோ எனக்கு.
சார் கொஞ்சம் திரும்புங்க, பின்னாடி நிக்கிறீங்க, கொஞ்சம் திரும்புங்க.
ஏ
ரெண்டு மங்கி இங்க ஒண்ணு.
தாரணி, இங்க வா, இங்க வா.
சித்தி அங்க போங்க சித்தி.
கை ஆட்டாத, இங்க பாரு. தாரணி இங்க வா, வா, கோச்சிட்டு போகாத, வா. ஐயோ மொபைலை பிடின்னு போயிடும் போனாலும். அழகா இருக்க, பாய். அதான் அந்த பேசி தீர்த்துக்கலாம்.
சாய் பாபா
சாய் பாபா
ஃபேவரட் காட்
ஏன் சாய்பாபா வாங்க.
அப்படியே சாய்பாபாவையும் கும்பிட்டுட்டு அங்கேயும் ஒரு சாமி இருந்துச்சு, கும்பிட்டுட்டு திருப்பி இந்த சைடு தான் நம்ம போனோம். நான் நின்றுருந்தது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இந்த சைடு தான். இப்போ அப்படியே நம்ம கார் இருக்க இடத்துக்கு போகலான்னு பார்த்தா பின்னாடி பெரிய பார்க் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. சரி பசங்க போய் அங்கே போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அதனால் பசங்களையும் அங்கே கூப்பிட்டு போய் விளையாட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயாச்சு. சரி இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற பிளான் தான். ஏன்னா பார்க்கவே அப்படியே வெயிலே இல்லை, நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது, நல்ல மரம் செடின்னு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய ஒட்டகம், சிங்கம், புலின்னு இன்னும் நிறையா இருக்குது உள்ள பார்க்குக்குள்ளே. இதில் பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். இந்த கோயிலை பற்றி கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும். இதில் இருக்க எல்லா சிலைகளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. அதனாலேயே இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு சொல்லுவேன். ஈஸ்வரனுக்கு வந்து நாலு முகமாக இருக்கிறத நான் இங்கே தான் பார்த்துருக்கேன். ரெண்டாவது சூரிய பகவானுக்கும் ஒரு முகம் வச்சு அவர் பெரிய உருவமாக நின்றிருந்ததையும் இந்த கோயிலில் தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தேன். நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸ்வரனோட முகம் வந்து நாலு இது வச்ச அந்த குகை மாதிரி இருக்கிறதுக்குள்ளே நான் காமிக்கிறேன். இது ஒரு ஏதோ குகை மாதிரி இருந்துச்சு. சரி உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா அலௌடு இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பார்க்கு பாருங்கள், இதுதான் குட்டியான பார்க்கு. அங்கே பாருங்கள் நந்தி எவ்வளோ பெருசு இருக்காருன்னு. அப்போ சிவன் எங்கே இருக்காரு, வாங்க அதுக்குள்ளேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பார்க்கணும். நமக்கு எங்கே போனாலும் எனக்கு சிவன் வந்து அவ்வளோ பிடிக்கும். அவர் இல்லாமல் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அவரை பார்க்குறதுக்காகவே ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயாச்சு. இது உள்ளே பாருங்கள், என்ட்ரன்ஸ் அப்படி பயங்கரமாக இருக்குது. இருந்தாலும் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்றதையும். இந்த மாதிரி நீங்கள் நாலு முகம் வச்ச சிவன் உருவம் பார்த்துருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்ததை நீங்களும் பார்க்கணுன்றதுக்காகவே நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு எங்கள் எதுனாலும் நமக்கு வந்து பாருங்களேன், சிவன் இல்லாமல் எதுவுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அங்கேருந்து லிங்க நந்தி பகவான் வந்து மேலேருந்து பார்க்குறாரு நம்ம சிவனை. அவர் வந்து அவரோடதும் பெரிய சிலையாக இருக்குது. உள்ளே வந்து சிவன் வந்து குட்டி சிலையாக தான் இருக்கார். ஆனால் நாலு முகத்தோடு வச்சுருக்காரு பாருங்கள். விநாயகர் இந்த இது வந்து இந்த சிலையில வந்து லிங்கத்துலவே வந்துட்டு நாலு பக்கமே முகமாக இருக்கார் சிவனோடது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். நீங்கள் இது முன்னாடியே பார்த்துருக்கேன் எங்கேயாச்சும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலில் இந்த மாதிரி சிலைகள் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, பார்க்கவும் வித்தியாசமாக இருக்குது. டெல்லி வந்தால் மறக்காமல் லக்ஷ்மி நாராயணன் வந்து நியூ டெல்லி பக்கமாகவே இருக்குது. மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, எல்லா வளங்களும் கிடைக்கும். சிவனை நம்பியவர் எல்லாம் சிவமயமே, சிவன் இருக்கும் வரை எதுவும் பயமும் இல்லைன்றத நான் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.